எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் சூப்பராக ஒரு கூட்டுங்க, ரொம்ப சத்தான கூட்டுங்க. இது வந்து முழு பச்சை பருப்பும் கேரட் பீன்ஸும் சேர்த்து செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் சின்ன வயசுலேயே சத்தான பொருளெல்லாம் கொடுத்து பழகுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு 50 கிராம் வந்து முழு பச்சை பருப்பு நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுலேயே ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், 2 கேரட்டு, 5 பீன்ஸு இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். சீரகம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு 2 பீஸ் போட்டுக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகா, சீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு அப்படியே கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க, தண்ணி ஊற்றாமல். அதுக்கப்புறம் குக்கர் வச்சு தண்ணி ஊற்றி அதில் வந்து இந்த பருப்பை போட்டுருங்க. நல்லா 1 மணி நேரம் பருப்பை ஊற வைங்க, அப்போ தான் நல்லா குழைவாக வேகும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு வந்து உரலில் தட்டிக்கங்க, நல்லாயிருக்கும் வாசனையாக கூட்டுக்கு. அப்புறம் தேவையான அளவு மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து இந்த அரைச்சதை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுங்க. உப்பு அப்படியே மேலே போட்டுருங்க. போட்டு நல்லா ஒரு 4 விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் பருப்பு நல்லா குழஞ்சி சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கடுகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, உளுத்தம்பருப்பு தாளிச்சிக்கோங்க. கருவேப்பிலை போட்டுருங்க. அதுக்கப்புறம் பச்சையாக கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ தாளிச்சாச்சு. இப்போ இது வந்து அப்படியே கரண்டிலே மசிச்சுக்கோங்க. நல்லா மசிச்சு விடுங்க. இப்போ கரெக்டாக இருக்கும் கூட்டு, டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் மஞ்சத்தூள் பெருங்காயமும் சேர்த்தேன், அது காமிக்கல, சாரி. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஒரே மாதிரி செய்கிறதோட இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக இந்த பருப்புலாம் சேர்த்து செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்மளும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் லஞ்சு கட்டியும் கொடுக்கலாம். இப்போ இதை வந்து சாதத்தில் சேர்த்து நெய் போட்டு கூட கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.